SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஜெட் பிளாக் காரி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான ஒரு சினை கிடாரிங்க. எங்குமே மர ஏதும் இல்லாத ஒரு அட்டகாசமான ஒரு கிடாரியாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு தலைச்சம் கிடாரிங்க. பல் போடாத கிடாரி. மாடு எப்படி இருக்கு பாருங்கள், சும்மா அப்படி நெருப்பு மாதிரி இருக்குது. பல் போடாமலே மாடு என்ன சைஸில், என்ன பேக் வெயிட்டில், எந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். என்ன மாதிரியான ஒரு முகலட்சணங்க, என்ன மாதிரியான ஒரு அமைப்பில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. நல்ல நீட்டு போக்கில் அட்டகாசமான தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கோ இல்லை ஒரு 10 ஈத்துக்கோ மாடாகும். நல்ல ஒரு யதார்த்தமான முகலட்சணத்தில் அற்புதமான உடல் அமைப்பில் இருக்குது. தலைச்சனைக்கே ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த ஈத்துக்கு மாறுபடும் பல், அதே டயத்துக்கு இந்த மாடும் மாறுபடுங்க. 2 பல், 4 பல், 6 பல், இப்படி 8 பல் வர்ற வரைக்குமே மாடு நல்ல கம்பீரமாக ஜைஜாண்டிக்காக மாறுபடும். அந்த அளவுக்கு ஒரு எடுத்துக்காட்டான கிடாரினா இதுதாங்க. நல்ல காம்பு அமைப்போடு இருக்குது. மடி இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. 9 மாதம் சினையாக இருக்குது மாடு. கண்ணினை ஒரு 15 நாட்களுக்கு மேல் டைம் எடுத்துக்கும். அதாவது ஒரு 15 ஒரு 17 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. அவரே டெலிவரி பண்ணி தரலான்றாரு. ஒரு 10,000 அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டிங்கன்னா மீதி அமௌண்ட்டை நேரில் வந்து வாங்கிட்டு மாட்டை சேஃபாக இறக்கி கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 63,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கிடாரியை ஒரு அழகான ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு சும்மா நேர்த்தியாக இருக்குது பார்க்கறதுக்கு. சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை டைரெக்டாக கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம்.